வணக்கம், நான் ஈலர் இ புருஷோத்தமன். மனம் புண்பட்டால் வாழ்வே நிற்காது, பாதம் புண்பட்டால் உடல் நிற்காது. நம் உடலில் இருக்கும் அறுபத்தி இரண்டாயிரம் நரம்புகளும் நம் பாதத்தில் வந்து சேர்கிறது. பாதத்தில் இருக்கும் அனைத்து நரம்புகளையும் உணர்ச்சிப்படுத்துவதன் மூலம் உங்கள் உடலில் இருக்கும் அனைத்து வியாதி மற்றும் நோய்களை குணப்படுத்த முடியும். பாதகூஷா பண்ணுவதன் மூலமாக நச்சுத்தன்மையை வெளியேற்றி முக்கிய ஆற்றல் உருவாக்கக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள், பாதவலி, கால்வலி, முட்டி வலி, தோள்பட்டை வலி, கைவலி, கழுத்து வலி, L four and L five disc problem, ஒற்றை தலைவலி, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், மைக்ரைன் ப்ராப்ளம், தூக்கமின்மை, கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம், மாதவிடாய் பிரச்சனை, வெரிகோஸ் வெயின், தைராய்டு பிரச்சனை மற்றும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இவை அனைத்தையும் குணப்படுத்த முடியும். உச்சி தலை முதல் கால் பாதம் வரை பாதகூஷா பண்ணுவதால் நம் உடலில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் மற்றும் நோய்களையும் குணப்படுத்த முடியும் நம்மளால். என் அனைத்து சொந்தங்களுக்கும் Bogar Reflex Point, Kolathur, சென்னையிலிருந்து நன்றி கூறுகிறேன்.